தடையை மீறி மே பதினேழு இயக்கம் நினைவேந்தல் கூட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்ததை தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரை சாலையில் வாகன போக்குவரத்திற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். சாலை முழுவதும் நூற்றுக்கணக்கான தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் டார்வின் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
இலங்கையில் நடைபெற்ற போரின் போது ஒன்றரை லட்சம் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்ட இந்த தமிழ் மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் அவர்களை நினைவு கூறும் விதமாகவும் உலகம் முழுவதும் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். தொடர்ச்சியாக கடந்த ஏழு ஆண்டுகளாக சென்னையை பொறுத்தவரை சென்னை மெரினா கடற்கரையில் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியானது நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது இந்த முறை வந்து காவல்துறையினர் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். காரணம், ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது ஏராளமான மக்கள் இங்கே குவிந்து ஒரு மிகப்பெரிய போராட்ட களமாக மெரினா கடற்கரையானது உருவெடுத்தது. எனவே அதுபோன்று மீண்டும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் இந்த கெடுபிடியை விதித்திருக்கிறார்கள். மேலும் வந்துட்டு அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா, ஏற்கனவே தடையை மீறி தாங்கள் நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று மே பதினேழு இயக்கம் சார்பிலும் பிற தமிழ் அமைப்புகள் சார்பிலும் வந்துட்டு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சென்னை மெரினா கடற்கரையில் வந்து பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருந்து வருகிறார்கள். சாதாரண உடை உடையில் உளவு பிரிவு போலீசாரும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாக தற்போது மெரினா உள்வட்ட சாலையில் வந்து வாகனங்கள் வரு செல்வதற்கு பல கெடுபிடிகள் விதித்திருக்கிறார்கள். பல இடங்களில் பேரிகேடு அமைத்து வாகனங்களை மாற்றி விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தோம்னா, சென்னை மெரினா நீச்சல் குளம் முதல் விவேகானந்தர் இல்லம் அருகே இருக்கிற தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் வரை உள்வட்ட சாலையில் எந்த ஒரு வாகனத்தையும் அவர்கள் அனுமதிக்கவில்லை. மாறாக அதற்கு பதிலாக கலங்கரை விளக்கம் மற்றும் விவேகானந்தர் இல்லத்திற்கு அருகே வந்து வாகனங்களை நிறுத்திவிட்டு மக்கள் நடந்து செல்லலாம் என்று காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். மேலும் பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக ஒரு விதமாக தற்போது தற்காலிக கண்ட்ரோல் ரூம் அமைத்து பாதுகாப்பை கண்காணிப்பையும் தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இதற்காக பிரத்யேக அமை அமைக்க அறை அமைக்கப்பட்டு அவர்கள் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் போலீசார் வந்து தொடர்ச்சியாக இந்த உள்வட்ட சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த வாகனங்கள் செல்வதற்கு இந்த கெடுபிடி விதித்ததன் காரணமாக வெளி வெளியூர் மற்றும் பிற இடங்களிலிருந்து வந்த வாகனத்தில் வந்த வாகன ஓட்டிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் போன்றவை நிகழ்ந்ததையும் நம்மால் காண முடிகிறது. மொத்தத்தில் பாதுகாப்பு காரணம் கருதியும் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து தடையை மீறி இவர்கள் நடத்திவிடக் கூடாது என்பதிலையும் காவல்துறையினர் உன்னிப்பாக இருந்து வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் Darwin Jio, news seven Tamil, Chennai.